மன்னர் வந்து விட்டார். ஆகாட்சி மணி அடிக்கிறது. என்னவென்று யாரோ வந்து விட்டார்களே.
அண்ணா, நீதி வேண்டும் அண்ணா, எனக்கு நீதி வேண்டும் அண்ணா.
கதிரவா, என் நாட்டில் நீதி கேட்க வந்திருக்கிறாய்.
ஐயோ, கரண்ட் கம்மேரிச்சு அவனை பொறுத்திருக்கிறேன்.
இறந்திருக்கும் இந்த பெண் யார்?
என்னுடைய தங்கை மன்னா, என்னுடைய தங்கை.
உன் தங்கையா?
உங்களுடைய ஆட்சியிலே கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நடக்கிறது மன்னா.
இதுவரை என் நாட்டிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. இந்த தீய செயலை எவன் தான் செய்கிறான் என்று தெரியவில்லை.
யார் செய்தாலும் தண்டனை ஒன்றுதானே.
அவன் யாரா இருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றை மாத்திரம் இருக்கு.
இப்பேற்பட்ட கொடிய செயலை செய்தது யார் தெரியுமா?
யாரவன்?
முப்படை தளபதியார் அந்த ஆளவந்தான் தான் மன்னா.
ஆளவன் தானா? அவனா இப்பேற்பட்ட இழிவான செயலை செய்திருக்கிறான். அவன் எங்க இருக்கிறான்?
மன்னா, அந்த புறத்தில் இருந்த அதிசீக்கிரம் அடைத்த காரணம் என்ன மன்னா?
அந்த பொறுத்துலே பாம்பா இவன்.
காரணம் இருக்கிறது.
என்ன காரணம் அண்ணா?
இதோ பார்த்தனையா இறந்திருக்கும் பெண்.
என்னடாப்பா
யாரை?
இதப்பார்.
இந்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே இல்லை மன்னா.
என்ன பார்த்தது இல்லையா?
டே என்ன கூட ஒத்தாடி பார்க்கல நீ. டேய் ஏமாத்துறாம்பா.
ஆனால் இப்போது நினைவிற்கு வருகிறது மன்னா.
இப்பதான் போதை தெரியுது.
எப்படி? ஒரு நேரத்தில் அந்தி சாய்ந்தது, ஆதவன் மறைந்தான்.
ஆ
நகர்வலத்தை முடித்துவிட்டு நதிக்கரை ஓரம் வரும்போது இந்த பெண் தனிமையில் நின்று கொண்டு நாள் நதிக்கரை ஓரம் பல ஆடவர்களோடு.
ஆ
பெண்ணே, நீ யார், எந்த
ஆடவனோடா
விளையாடி நின்றுருப்பா.
நாட்டைச் சேர்ந்தவள் என்று நான் அருகாமையில் சென்று கேட்டேன்.
ஆ
ஐயா, இதே நாட்டைச் சேர்ந்தவன் நாகப்பன் மகள் மலர்கொடி என்று உரைத்தாள்.
ஆ
பெண்ணே, உன் தகப்பன் இப்பேற்பட்டவன், அப்பேற்பட்ட வழியில் பிறந்த பெண் இங்கே எதற்காக தனிமையில் இருக்கிறாய் என்று நான் கேட்டேன்.
ஆ
ஐயா, தந்தை இறந்து விட்டார். இறந்த பிறகு பண வசதி இல்லை. ஆகையால் விபச்சாரத்தில் ஈடுபடுகிறேன் என்று உரைத்தார்.
விபச்சாரமா?
பெண்ணே, விபச்சாரம் என்றால் அபச்சாரம், அபச்சாரம் என்று உரைத்தேன்.
Oh my God.
அப்போது என் கை கால் அப்படியே நடுக்க வந்து விட்டது மன்னா.
Oh my God.
நாம் முப்படை தளபதியாக இருக்கிறோம், இப்பேற்பட்ட வேலை நடக்கிறதா? அப்படியே தயக்கம், பேச்சு உணர்கிறது, படபடபட என்று என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்துக் கொண்டு
ஓ, வார்த்தை வரவில்லை. எனக்கே ஒரு மாதிரியா இருக்குது.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமாந்த.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
ஓடி வந்து அறிவிடத்தில் உரைத்தேன், இப்பேற்பட்ட வேலை நடக்கிறது என்று கேட்டு பாருங்கள்.
ஆமாங்க, எங்கிட்ட சொன்னாருங்க. உண்மையிலே சொல்றேன், அவர் சொன்ன மாதிரி அந்த தொழிலை இவன் செய்யறான். சவுக்கு தோப்புல என்னை கூப்பிட்டான். நானும் சொல்லிட்டேன், அம்மா என்னால முடியாது, என்கிட்ட துட்டு கிடையாது, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டேன்.
அடப்பாவி,
ஆமண்ணா
டே உர்றா, இது போல சொன்னா தானே நம்ம பாய்க்க முடியும்.
யாருன்னே தெரியாது இல்லையப்பா.
உர்றா, எல்லாம் பெரிய தூசி.
அடப்பாவி, யார் தங்கச்சி விபச்சாரம் செய்யலாம் மன்னா?
அட உர்றா.
விபச்சாரம் என்றாலே என்னவென்று தெரியாது மன்னா. என்னுடைய தங்கைக்கு
ஐயோ,
மன்னா,
உத்தம பத்தினி என்று சொல்ல வேண்டும், என்னுடைய தங்கை தான் சொல்ல வேண்டும்
டே ஃபீல்
மன்னா,
அண்ணா.
பண்ணாதடா.
ஓ, என் தங்கச்சி நல்லவப்பா.
கதிரவன் கத்துகிற கதிரவன் கத்துகிறான், கதறுகிறான், அழுகிறான், துடிக்கிறான், கண் கலங்குகிறான், கண்ணீர் வெடிக்கிறான். அவனுடைய மன பாதிப்பு அப்படி.
ஆமா, ஆஸ்பத்திரி சேர்த்துலாமா?
ஏனென்றால் தங்கை இறந்து விட்டாள் என்ற மனப்பதட்டத்தில் இருக்கிறான். அவன் மீது குறை ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் தான் கொலை செய்தேன் என்றால் என்ன சாட்சி இருக்கிறது மன்னா?
வேண்டாம், மூஞ்சில தான் கறி கறி பூசி விட்டுறான் மூஞ்சி.
சாட்சி இல்லாமல் சபைக்கு வருவேனா? இதோ பாருங்க மன்னா, அவருடைய கட்டாரியை பாருங்கள் மன்னா.
ஆஹா, மாட்டினா ஆள வந்தான் போடுறா தூக்கல
ஆளவந்தான், இது உனது கட்டாரிதானே? ஆளவந்தான் என்ற பொறிக்கப்பட்ட கட்டளை உன்னுடையதானே?
முழிக்கிறான் பாரு பிஸ்கா பிஸ்கான்னு.
மன்னா, கட்டாரி என்னுடையதுதான், ஆனால் நான் கொலை செய்யவில்லை.
டே டே டேய், படையா பாப்பா ரஜினி சொன்ன மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை
மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் ட்ரெஸ் எந்த தான் சொன்ன மாதிரி இருக்குது.
மன்னா, கட்டாரி என்னுடையதுதான், நான் கொலை செய்யவில்லை மன்னா.
ஆ
ஒரு நேரத்தில் முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கிறான் என்று என்னை அழைத்து நீ முப்படை தளபதி இருக்க தகுதியற்றவன் என்று உரைத்தீர்கள், நினைவிருக்கிறதா?
ஆ காரி கூட மூஞ்சாரு எச்ச.
உண்மை உண்மை
அதை நான் துடைத்து விட்டேன் மன்னா.
ஆமா ஆமா, இல்லைன்னா காஞ்சிட்டு இருக்கும்.
நீங்கள் உரைத்தீர்கள், நினைவிருக்கிறதா? நினைவிருக்கிறதா?
ம் ம்
நினைவிருக்கிறது. அப்போது இருக்கும்போது நான் என்ன உரைத்தேன் மன்னா? முப்படை தளபதியை பார்த்து இப்படி கேட்டுவிட்டீர்கள், இப்பொழுதே கட்டளையிட்டால் போதும், முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் வடிப்பேன் என்று நினைவிருக்கிறதா நான் உரைத்தது?
ஆமா ஆமா
உண்மை உண்மை.
அப்போது இருக்கும்போது எனக்கு கட்டளையிட்டீர்கள், முப்படைகளை திரட்டிக் கொண்டு குதிரைப்படையில் வேகமாக சவாரி செய்தேன் மன்னா. அப்போது என் கட்டாரி கை தவறி கீழே விழுந்துவிட்டு நான் கோச்சாமியத்தில் ஓடி வந்து உரைத்தேன்.
ஆமாங்க, ஒரு தாட்டி நாராயணசாமி, ஒரு தாட்டி கோவிந்தசாமி, என் பேர் ரெண்டு பேரும் ஆகி போச்சுங்க.
மாறிக்கிட்டே இருக்கும்பா.
உண்மையிலே அவங்ககிட்ட சொன்னாருங்க அவரு, இவர் எப்பவுமே குதிரை உட்காந்தா 100 தான் டொக்கு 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 அப்படி வேகமாக போச்சலாம். அந்த கத்தி எங்கேயோ எகிரி கீவின்ட்டுக்குது. எனக்கு இப்போ தான் தெரியுது இந்த கொலை எப்படி நடந்திருக்குன்னு. அந்த வெயில எவனா போயிருப்பான், அந்த கத்தி பார்த்துருப்பான், சும்மா தானே இங்கே எடுத்துன்னு போயிருப்பான். அவனை இவன் கூப்பிட்டுருப்பான், அவன் ஆசையில் போட்டிருப்பான், இவன் துட்டு கேட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லியிருப்பான், இவன் ஓவரா பேசியிருப்பான், கத்தி சும்மா தாங்கன்னு ஏற்று சோறி விட்டு போட்டுருப்பான்.
பாவி, ஏ
இதுதான் நடந்திருக்கும்.
இவ்வளோ தான் நடந்திருக்கும். பாவம் அவரு குழந்தை மாதிரி.
நான் ஒரு
என் தங்கச்சி போற வரவங்களை கூப்பிடுறாளா?
மன்னா, மணிபுரி நாட்டில் பெண்களை
உர்றா உர்றா
ஐயோ, என் தங்கச்சி நல்லவன்
கண்டால்,
டேய் உர்றா, ஃபீல் பண்ண.
அண்ணா.
மணிபுரி நாட்டில் பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கக்கூடியவன் என் மீது பழி சொல்றான்.
ஆ பாவம்.
அவனுக்கு என்ன பாவம் என்று உரைக்கவில்லை.
பாவி
ஒரு நாள் எங்க ஆயாவை பார்த்துட்டு வெக்கப்பட்டு குஞ்சினே போய் செவுத்துல மோதிக்கினாருங்க.
அப்ப விந்த பண்ணுமாண்ணா, இன்னமும் அப்படியே இருக்கிறவனா, அப்பேற்பட்டவன் நான்.
அப்ப வீந்த பல்லு தாங்க ஓட்ட பல்லு அப்படியே இருக்குது பாரு. ஓட்ட பல்ல ஏமாத்துறான் பச்சா.
என்னை பார்த்து இப்படி உரைக்கிறான்.
அண்ணா, என் தங்கச்சி நல்லவள் மண்ணா. இந்த ஏழைக்கு நீதி வேண்டும் அண்ணா. என் தங்கை நல்லவள் மண்ணா.
ஏழைக்கு எங்கடா நீதி கேட்டு?
நான் ஒரு அப்பாவி மன்னா, உங்களுக்கே தெரியும். சின்ன சிறு வயதில் உங்களிடத்தில் தான் நான் இருக்கிறேன். என் மீது பழி,
உண்மை உண்மை.
என் மீது பழி
கதிரவா,
டே போதுண்டா,
சுமத்துகிறான்.
கதிரவா,
இவனே காட்டி கொடுத்துருவான் போல இருக்குது.
அண்ணா,
இருதலை கொள்ளையாக தவிக்கிறேன். இருபுறமும் நெருப்பு இருக்கிறது.
ஆ
நடுவே நான் சிற்றெரும்பை போல் துடிக்கிறேன். ஏன் திருவிருமா ஒரு முறையில இருவாறாக இருக்கிறேன்.
ஆ
அவனோ முப்படை தளபதி ஆளவன் தான், நீயோ என் கோட்டை காவலன். ஆனால் ஒன்று உனக்கு இது சரியான சாட்சிகள் இல்லா காரணத்திற்காக இதற்கென்னால் நீதி வழங்க முடியாது.
சாட்சி இல்லையா?
நான் கொலை செய்யவில்லை மன்னா.
ஏன்னு சொன்னால் இவள் உனக்கு மட்டும் தங்கை அல்ல, எனக்கு மகள் போன்றவள் தான். இருந்த போதிலும் ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிருக்கின்றபடி இறந்தவள் மீண்டும் எழுந்து வரப்போவதில்லை.
இல்லை மன்னா.
இறந்தவளை இன்றோடு மறந்துவிடு. இவளுக்கு ராஜவனத்தை அடைக்கலம் செய். ஆனால் ஒன்று, இந்த கொலை எவன் செய்தாலும் சரி, இன்னும் ஒரு வார காலத்தில் கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள் இருவரின்
என்ன மன்னா? எனது
அண்ணா அண்ணா
கடமையாகும்.
ஆகட்ட மன்னா.
அண்ணா, ஏழைக்கு நீதியே கிடையாது.
டேய், ஏழைக்கு என்னைக்குடா நீதி கட்சிக்குதே? எந்த ஏழைக்கு நீதி கட்சிக்குதே? நீ கேஸ் போட்டு அப்படின்னா திரும்பி வந்துக்கிற கேஸ் முடிஞ்சியா? கேஸ் முடிஞ்சிக்குதா? முடியாது. ஏழைக்கு கேஸே முடியாது. வாய்தா தான், வாய்தா தான். பணக்காரனாகிறியா துட்டு தட்டுறா கேஸ் முடிஞ்சிடும், அன்றைக்கே முடியும். நீ ஏழையா வாய்தா தான், சாவர வரைக்கும் வாய்தா தான்.
அப்ப பணம் இருந்தா எது வேணாலும் செய்யலாமா?
ஆமாண்டா, கேஸை உன் மேல மாற்றி விட்டுருவான். நீ தான் கற்பாயிசுன்னு சொல்லுவான்.
ஐயோ
பணம் தான் அப்படித்தான், நீ தான் உஷாரா இருக்கணும். சரி பரவாயில்ல, போனது போய் போட்டோம்.
அம்மா அம்மானு தூக்கின்னு வரணும் ஐயா.
பாவம் உங்க அம்மாக்காரங்க எடுத்து அழுவிட்டோம். ஏம்பா தம்பி டீ கீதா செத்த பந்துக்கு வச்சு படைக்கணும்பா, இல்லைன்னா ஆவியா வந்து சண்டை போடாது.
தீய படைப்பாங்க.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமாண்டா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.